ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jharkhand முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து விலகுவதை உறுதிப்படுத்தியுள்ளார். சம்பாய் சோரன் பாஜகவில் சேரவிருப்பதாக வதந்திகள் பரவிய நிலையில் அவர் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தனக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில் கிடைக்கவில்லை என்றும் பல்வேறு அவமானங்களை சந்தித்து விட்டதாகவும் இதன் காரணமாக மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் தான் கனத்த இதயத்துடன் பேசியதையும் அவர் பதிவிட்டுள்ளார். மேலும், என்னுடைய வாழ்வில் இன்றிலிருந்து புதியதொரு அத்தியாயம் ஆரம்பமாகிறது. என் முன் மூன்று வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, நான் அரசியலிலிருந்து விலக வேண்டும். இரண்டு, தனியாக கட்சி ஆரம்பிக்கலாம். மூன்று, எனக்கு துணையாக இந்த பாதையில் பயணிக்க யாரேனும் துணைக்கு வந்தால் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கலாம். எதிர்வரும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் வரை இந்த அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. அவற்றுள் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம் என பதிவிட்டுள்ளார். கட்சியை காயப்படுத்தும் நோக்கம் தன்னிடம் இல்லை என்றும் எந்தவொரு கட்சி உறுப்பினரையும் குறிப்பிட்டு பேசவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும், ஒரு முதல்வராக நான் பொறுப்பு வகித்த காலத்தில் என் கடமையை முழு அர்ப்பணிப்புடன் செய்தேன். நம்முடைய ரத்தமும் வியர்வையும் ஊட்டி வளர்க்கப்பட்ட கட்சியை காயப்படுத்தும் எண்ணம் ஒருபோதும் எழாது என சம்பாய் சோரன் பதிவிட்டுள்ளார்.